2021 முதலமைச்சர் எதிர்கட்சியா தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி.
வாக்குறுதி கொடுக்கல.
எது?
வாக்குறுதி கொடுக்கல.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது. ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான், வாங்கடா.
என்னப்பா ரெடியா?
நம்ம அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபு சொல்றாரு, முதலமைச்சர் அப்படி ஒரு வாக்குறுதியை கொடுக்கவே இல்லை, நீங்க பாத்தீங்களா, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு.
2021 முதலமைச்சர் எதிர்கட்சியா தலைவர் இருக்கும்போது கொடுத்த வாக்குறுதி.
வாக்குறுதி கொடுக்கல.
இங்க ஏரியா என்ன ஏதாவது ஒரு பாசிட்டிவா பேசணும்னு பார்த்தா தர்தினியம் முடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கேன்.
சேகர் பாபுன்றவர் வாக்கு கொடுக்கல, நீ காலைல நியூஸ் அதுதான் பரவுது. நீ சொல்ற, நாங்க கேட்டது முதலமைச்சர் கிட்ட கேக்குறோம், நீ யாரு வரதுக்கு?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
உன்னை கேட்டமா, உன்னை நாடி வந்தமா? இல்ல, அவர் வாக்குறுதி கொடுத்தாரு, நான் வந்தா நான் ஃபர்ஸ்ட் இதுக்கு தான் கையெழுத்து போடணும்.
ஆனால் அப்பா 2021 சென்னை மாநகராட்சிக்கு வந்து அவர் கைப்பட எழுதி கொடுத்துருக்காரு, இப்போ தூய்மை பணியாளர்கள் எல்லாருக்கும் வந்து பணி நிரந்தரம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு. ஆனால் சொன்னதை இல்லைன்றாரு. அவர் கைப்பட எழுதி கொடுத்த அந்த லெட்டரும் இங்கே இருக்குது, வீடியோ கூட இருக்குது, அதை கூட நம்ம லைவாக பார்க்கலாம்.
இங்க என்ன சொன்னீங்க, தற்காலிக பணியாளராக இருக்கக்கூடியவர்களை நிரந்தரம் செய்திட வேண்டும்.
புரிஞ்சதா?
என்ற அந்த கோரிக்கையை கூட நான் என்னோட அறிக்கையில் எடுத்து வைத்திருக்கிறேன்.
கேட்டுக்க.
வகையில் திமுக ஆட்சிக்கு வருகிற போது இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு
தெரிஞ்சுக்கிட்டியா?
நீங்க எதிர்பார்ப்பதை போல ஒரு நல்ல விடிவு காலம் உருவாகும், உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து வைக்கப்படும் என்ற நம்பிக்கையை நான் இந்த நேரத்தில் உங்களிடத்தில் உறுதியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
இத்தனைக்கும் நம்ம அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபுக்கும் இந்த துறைக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. பேச வேண்டியவங்களே பக்கத்தில் சும்மா தான் நிற்கிறாங்க.
அப்படிலாம் பத்திரிகையால் தான் நான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல.
நீலம் பத்திரிகையிலேருந்து ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு, நீ எந்த ப்ரெஸ் அப்படிங்கல. நீலம் சொல்லல, உனக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது, பத்திரிகைக்காரவங்களுக்கு தான் பதில் சொல்லுவேன் அப்படி.
பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. பத்திரிகையால் தான் கேள்வி, பத்திரிகையால் தான் சந்திக்கிறேன், உங்களை சந்திக்கல. அவங்க கேட்கட்டும்.
அப்புறம் என்ன நீங்க வந்த?
இத்தனைக்கு இந்த துறைக்கும் உங்களுக்குமே சம்மந்தம் கிடையாது. சம்மந்தமே இல்லாத ஒரு துறையை பற்றி நீங்கள் பதில் சொல்லும்போது, அப்போ கேள்வி கேட்கும்போது நீங்கள் பதில் சொல்லி தானே ஆகணும்.
எங்கள் முதல்வரோட முதல் வார்த்தையை ஆட்சி பொறுப்பேற்றோன்னு சொல்ல வார்த்தை, எங்களுக்கு வாக்களித்தவர்கள் இந்த ஆட்சியினுடைய செயல்பாடுகள் என்று மகிழ்வார்கள்.
ஐயாவோட அறநிலைத்துறையிலே நிறைய குளறுபாடு நடந்துட்டு இருக்கு, அதையே ஓப்பனாக சொல்ல மாட்டேங்கிறாரு. இவர் வந்து தனக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு துறையை பற்றி பேசுறதுக்கு வந்துட்டாரு.
எங்களுக்கு வாக்களிக்காதவர்கள் இப்படிப்பட்ட ஒரு ஆட்சிக்கு வாக்களிக்கவில்லையே என்று வருத்தப்படுவார்கள் என்று சொன்னார்.
இவரோட துறையிலே என்ன நடக்குது அப்படின்றத இவரே வெளிப்படையாக சொல்ல முடியாது. இந்த கோயிலில் இவ்வளோ வருமானம் வந்திருக்கு அப்படின்னு அவரால் வெளிப்படையாக சொல்ல முடியுமா? முடியாது.
அவருக்கு கோயிலுக்கு போனோமா, தேங்காய் எவ்வளவு இருக்கு, ஊதுபத்தி சாம்பிராணி எவ்வளவு போயிருக்கு, உண்டியல் எவ்வளவு காசு வந்திருக்கு, நம்ம சட்டப்பைக்கு எவ்வளவு வந்துச்சு.
ஏன்னா அங்கேயும் எக்கச்சக்கமான குளறுபாடுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கு, அதையே சமாளிக்க முடியல. ஆனால் இவர் வந்து தனக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு துறையை பற்றி பதில் சொல்லிட்டு இருக்காரு.
அவருக்கு என்ன தெரியும் பாவம் குப்பையை பத்தி, அவரே ஒரு பெரிய மக்கின குப்பை, அவருக்கு என்ன வெளிப்படையா ஒரு அறிக்கை கொடுக்க சொல்லு.
தெரியும்?
அறநிலைத்துறையில ஆண்டுக்கு எவ்வளவு வருமானம், எந்தெந்த கோயில்ல எவ்வளவு வருமானம், அது கோயில் நிர்வாகத்துக்கு பராமரிப்புக்கு செலவு கொள்ளு.
மக்கள் 12 நாளாக போராடிட்டு இருக்காங்க. தூய்மை பணியாளர்கள் எங்களுக்கு பணி நிரந்தரம் வேணும்னு சொல்லி போராடிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 2000 குடும்பம் அங்கே வெளியிலே கிடக்கு, மழை வெயில்னு பார்க்காம. அப்பா இது வரைக்கும் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலை.
மாப்போடு பெருமையோடு தெரிவிக்க விரும்புவது என்னவென்று கேட்டால், 2026 மட்டும் அல்ல, அது 31ஆக இருந்தாலும் 36ஆக இருந்தாலும் என்றைக்கும் நாம் தான்.
இந்த லட்சணத்துல ஒரு இன்னும் ஒரு 5 வருஷம் ஆளணுமாமா?
ஐயோ,
என்ன சொல்றான், என்ன சொல்றாருன்னு சொல்லுங்கண்ணே.
அவன் பதைக்கலாமா எரிக்கலாமா நம்மள சேர்த்துக்கினாராம்பா. நீனாப்பா நீ என்ன?
லட்சக்கணக்கான மக்கள் முன்னாடி கொடுத்த வாக்குறுதியவே நாங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்கிற இந்த திமுக மாடல் நாளைக்கு மறுபடியும் ஓட்டு போட்டு ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துட்டா நம்மளே மறந்துடுவாங்க.
அதான் வர்கீஸ்.
ஓட்டு கேட்கும் போது காலை பிடிச்ச இன்னைக்கு ஓட்டை வாங்கி எங்களை ரோட்ல உட்கார வைக்கிற நீ நிலையா நிக்க போறது இல்லை, இது உறுதி.
இனி திமுக காரங்களை எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். எம்பி எம்எல்ஏன்னு இனி எல்லா இடங்களையும் ஜகஜமாக பார்க்கலாம். ஏன்னா எலெக்ஷன் வந்துருச்சு, ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்காக கையில் தட்டு மட்டும்தான் இருக்காது. பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனு, பஸ் ஸ்டாண்டு அப்படின்னு எல்லா இடங்கள்லையுமே வந்து நீ ஜகஜமாக போக ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம எல்லாரும் பார்க்கலாம். இதை நம்பி நீங்கள் ஓட்டு போட்டு மறுபடியும் ஏமாந்துடாதீங்க, அது நமக்கு தான் பெரிய ஆபத்து.
இது அது இல்ல, ஐயோ தள்ளுங்கடா தள்ளுங்கடா.
ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கும்போது அப்பம் பிள்ளைன்னு குடும்பமே கருப்பு கொடி பிடிச்சி டாஸ்மாக மூடுங்க, மதுக்கடைகளை மூடுங்கன்னு சொல்லி போராட்டம் பண்ணிட்டு இருந்தானுங்க. இப்போ ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் தமிழ்நாடே கருப்பு கொடி பிடிச்சி மதுக்கடைகளை மூடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அதிகாரத்தை கையில் வச்சுட்டு அப்பா ஒயிட் அண்ட் ஒயிட்டில் ஊர் பூரா சுற்றி யூடியூப்ல வீடியோ எடுத்து போட்டுட்டு இருக்காரு. இது வரைக்கும் ஒரு மதுக்கடைகளை கூட அவர் மூடுனது கிடையாது.
எந்த பயனும் இல்லை.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
எல்லாம் இப்போ ஸ்டாலின் பஸ்ல போயிட்டு இருக்கீங்களா? எல்லாம் இப்போ ஸ்டாலின் பஸ்ல போயிட்டு இருக்கீங்களா?
உங்க அம்மா பெருசா மஜால.
பொது கழிப்பறைகள் இப்போ போய் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்கக்கூடாதோ அந்த அளவுக்கு மோசமாக இருக்கும். ஆனால் அதிலே 1000 கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா?
கக்கூஸ்ல கமிஷன் அடிக்கிறவங்கள்ட்ட போய் இவங்க கக்கூஸ் கூட மணக்கும்டா, இவங்க அதை விட கேவலமா நார் வாங்கிடா அவங்க.
இதை பற்றி மேயர்கிட்டயோ அப்பா கிட்டயோ பதில் கேட்டோம்னா பதில் இருக்காது. இப்போ நீங்கள் பொது இடங்களில் ஒரு பொது கழிப்பறைகளை போய் பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்கக்கூடாதோ அந்த அளவுக்கு ஒரு சுத்தமான பராமரிப்பே இல்லாமல் அந்த அளவுக்கு கேவலமாக மோசமான நிலைமையில இருக்குது. ஆனால் அதில் 1000 கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்காங்க.
டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் திரும்ப திரும்ப எழுதுறான், கக்கூசு ஊழல் 1000 கோடி.
எந்த கவர்மெண்ட்லயும் நடந்திருக்கா? கக்கூசு ஊழல் 1000 கோடிங்க.
I don't care.
ஒரு சிட் அவுட்டை மெயின்டைன் பண்றது ஒரு நாளைக்கு 800 ரூபாய். கின்னஸ் ரெக்கார்ட் படிச்சுட்டு இருக்குது திமுக ஊழல்.
ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கும்போது அப்பா, புள்ள, மகன் சொல்லி இப்படி குடும்பமே சேர்ந்து கருப்பு கொடி பிடிச்சி மதுக்கடைகளை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி போராடிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களே ஆட்சிக்கு வந்துட்டாங்க. ஆட்சி அதிகாரம் எல்லாமே அவங்க கையில் தான் இருக்குது. ஆனால் இன்ன வரைக்கும் அவங்க மதுக்கடைகளை மூடி இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. இத்தனைக்கும் மதுக்கடைகள் இல்லாத இடங்களையும் புதுசாக உருவாக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படிப்பட்ட திமுக ஆட்சி மறுபடியும் ஆட்சிக்கு வரணுமா அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப ஸ்டார்ட் பண்ணுங்க.